Nilgiri நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் உதகை சந்தை மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து உதகை காப்பியோ சதுக்கத்தில் இருந்து வாகனம் மூலம் எல்.முருகன் மற்றும் அண்ணாமலை ஆகியோர் பிரம்மாண்ட பேரணியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான அருணா அவர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் பரமேஷ்குமார், தேர்தல் பார்வையாளர் நந்தகுமார் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
கொஞ்சம் பின்னாடி போனா நம்ம
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.